அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், யாரும் இல்லையப்பா.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் சொன்னால் mannar sippiyaru அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் செவ்வாய் அதிக அளவிலான பக்தர்கள் வரக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பொதுவாக paanmbu valikatiya anthoniyar ஆலயம் என்று அழைக்கப்படுது. அதுக்குரிய ஒரு வரலாறும் காணப்படுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான வெஹிக்கிள் வந்து நிற்கிது. இந்த இடத்துல இருபுறமும் அதிக அளவான வெஹிக்கிள் வந்து நிற்கிது. அப்போ இதை பார்க்கும்போதே தெரியும் இன்றைக்கி அதிக அளவிலான பக்தர்கள் வந்திருப்பாங்க அப்படிங்கிறதான். ஓகே, நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நாங்களும் ஒரு இடத்துல பைக்கை பார்க் பண்ணி போட்டு அங்கால போகணும். முன்னுக்கு பார்த்தோம்னா ஊதுபத்தி மெழுகுவர்த்தி விற்கிறதுக்கான வியாபாரிகள் அதிக அளவினோர் திரண்டு ஓடி வருவாங்க. முன்னுக்கு போலீஸாரும் கடமையில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தூரம் போய்கொண்டே இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு வாகனங்கள் வந்து பார்க் பண்ணியிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் உள்ளே போக போகிறோம். இந்த இடத்துல பார்க் பண்ணுவோம் நாங்கள். ஓகே, இதுக்குள்ளே தான் நாங்களும் பைக்கை பார்க் பண்ண போகிறோம். வணக்கம் வணக்கம். போயிட்டு வந்துட்டீங்களா கோயிலுக்கு? ஓ, இப்போ தான் வந்தேன். ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு வரேன். பார்க் பண்ணுறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்து தடப்படையே பண்ணிட்டோம்.
பைக் ஓடிக்கொண்டே வீடியோ எடுத்துக்கிட்டு வந்ததால் போலீஸ் பிடிச்சி உடனே ஃபைன் அடிச்சிட்டான். பரவாயில்லை, அது எங்களோட குற்றம் தான், அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும்.
நாங்கள்
ஓகே, தொடர்ந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீட்டில் புறப்படும் போது 6 மணி, காலையில் 6 மணி. இப்போ நாங்கள் வந்து 7:30 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு போலிங்கில் நின்று தான் அந்த ஆலயத்துக்கு போகணும். முன்னுக்கே இருக்கிற ஆலயத்துக்கு இப்படி இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்குது. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் க்ளீன் srilanka திட்டம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பைத்தொட்டிகள் வந்து தொடர்ச்சியாக இருக்கும்.
கோவில் வாசல்லையே அப்படி மண்டிட்டு வணங்கிட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பார்த்தோம்னு சொன்னால் செருப்பெல்லாம் கழட்டிட்டு தான் உள்ளே போகணும்.
இந்த இடத்துல செருப்புகள்லாம் கழட்டி வச்சுட்டு தான் நாங்கள் உள்ளே போகணும். பாருங்கள், இவ்வளோ பெரிய போலிங். நாங்கள் வந்தது 7:30க்கு அங்கே வந்தோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இப்போ எங்களுக்கு 8:10 ஆச்சு. ஓகே, இப்போ 8:10க்கு அந்தோனியாரை நாங்கள் வணங்கிட்டோம்.
இன்றைக்கு ஊதுபத்தி எல்லாமே இந்த பெட்டியில் இருக்கிறத பார்க்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் மெழுகுவர்த்தி இந்த இடத்துல தான் ஏற்றணும். மெழுகுவர்த்தி, அடுத்து ஊதுபத்தி பக்கத்தில் வந்து கொளுத்தி வைக்கணும். உண்மையிலே இது வரைக்கும் எனக்கு தெரியாத ஒரே விஷயம், இந்த இடத்துல என்னத்துக்கு ஊதுபத்தி கொளுத்துறாங்கிறதுக்குரிய விளக்கம் இது வரைக்கும் என்னென்னு தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சால் அதுக்குரிய விளக்கத்தை சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த பக்கத்தில் இருக்கிற பிரதான தேவாலயத்துக்கு வந்துட்டோம். ஓகே, உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு பெரிய அளவில் மேஸ் நடக்கும். அதால் அதிக அளவிலான பக்தர் வந்திருக்காங்க. இந்த இடத்துல ஃபாதர் வந்து Blessing வழங்குவார்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நேர்த்திக்காடனுக்காக பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இதில் இதுதான் தக்காளி வந்தால் இந்த இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு போகக்கூடிய மண்டபம் இந்த இடத்துல இருக்குது.
தொடர்ந்து நேற்றுக்கு முதல் நாள் தொடர்ந்து மழை பெய்ததால் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் பாதை முழுக்க சேராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஆரம்பத்தில் பார்க்கும்போதே தெரியுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு, பயங்கர சேருக்குள்ளே தான் நடந்து போகணும். இந்த இடம்லாம் இலகுவாக இருக்குது, நடக்கிறதுக்கு சுகமாக இருக்குது. இந்த இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாவது அம்மா கோவிலுக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறா.
நேற்று பெய்த மழை பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடத்துல அதிக அளவிலான சேறு இருக்குது.
இன்றைக்கு இந்த இடத்துல நடக்கும்போது சும்மா கிளே மாதிரி இருக்குது. கால் வைக்கவே ஆசையாக இருக்குது. அவ்வளோ ஒரு மென்மையாக இருக்குது இந்த தரை, களி தரை. இங்கே இப்படி தான் இருக்குது. எல்லோரும் இந்த இடத்துல ரொம்ப ஆசையாக நடந்து போவாங்க.
இன்றைக்கு ரோடு பார்த்தோம்.
சில வேண்டுதல்களுக்காக இப்படி தான் மடிப்பிச்சை கேட்குறவங்க இப்படி தான் இருக்கிறாங்க இந்த இடத்துல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான யாசகர்கள் வந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இனி சேரில் நடந்து போக போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோவிலில் அறவாசிக்கு நடந்து வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துலேருந்து கோவில் அடைகிறதுக்கு இனி எப்படியும் ஒரு 3-4 மணி நேரம் எடுக்கும். போலிங்கில் நிற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ட்ரோன் மூலமாக இந்த இடத்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், நடுவில் பெரிய சேறு, பக்கத்தில் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். இதிலிருந்து கோவிலை மட்டும் நான் நினைக்கிறேன் எப்படி ஒரு 1000க்கு மேலே சனம் இருக்கும். நாங்கள் கோவிலை அடையணும்னு சொன்னால் இந்த இடத்துலேருந்து ஏறத்தாழ ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே போகும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போலிங்கில் நின்று போனால் தான் அங்கே இருக்கிற அந்தோனியார் ஆலயத்தில் அந்த அந்தோனியார்கிட்ட கிட்ட போய் மன்றாடிட்டு வரலாம். ஸோ சிலர் இதில் நிற்கிற பஞ்சில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் குறுக்கோழியில் போகிறோண்டு அந்த சேர்லேருந்து போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் அங்கே யாரையும் விடுறாங்க இல்லை. அப்போ சும்மா வெளியில் நின்று கும்பிட்டு போட்டு வரலாம். ஸோ இதுக்கு என்னென்னு கேட்டால் ரொம்ப கஷ்டப்பட்டு வாரவங்க, இந்த ஆலயத்துக்குன்னு வாரவங்க கொஞ்சம் பொறுமையாக போலிங்கில் நின்று நேரடியாக போயிட்டு அந்தோனியாரை வணங்கிட்டு வாரது உண்மையிலே நல்லதாக இருக்கும். இவைகளை பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போய் திரும்பி வந்து கொண்டிருக்கிறவங்க பாருங்கள், சேரில் நடந்து வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்தை அண்மிச்சிட்டோம். ஆனால் இப்போ நேரம் வந்து 10:30. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து ட்ரோன் மூலமாக பார்த்தோம்னு சொன்னால் அங்கே பாருங்கள், இவ்வளோ பேர் லைனில் நின்று கொண்டிருக்கிறாங்கண்டு. இது எங்களுக்கு பின்னால் நிற்கிற லைன், எங்களுக்கு பின்னால் நிற்கிறாக்களை தான் நாங்கள் எடுத்து காட்டி கொண்டிருக்கோம். இந்த பாருங்கள், இதில் தான் நாங்கள் நிற்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே அங்கால போனால் அங்கால யானையெல்லாம் பார்த்துட்டு வரலாம். இது இப்போ பயங்கரமாக இருக்குது அங்கால பக்கம் பார்க்கும்போது. பற்ற காடு தான், ஆனால் இப்போ அந்த நிறைய முள் செடிகள் தான் அதிகமாக இருக்குது.
கோவில் அண்மிச்சிட்டோம். போலிங் சண்டை ஒன்று வந்துட்டு
இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கு நேராக மேலேருந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். இந்த இடம் இப்படித்தான் இருக்குது. அங்கால ஒரு பாதை போகுது, அது எங்கே போகுதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:30 மணி ஆச்சு. கோயில் அடிக்க நாங்கள் வந்துட்டோம். மக்கள் வந்து கொண்டிருக்கிற லைன் வந்து ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தான் இருக்குது. இதில் ஒரு டீம் வந்திருக்கிறாங்க, எல்லாம் மொபைல் சேரோடு வந்துட்டாங்க. பாருங்க, பெரிய டீம் நிறைய வச்சுருக்கிறாங்க எல்லோரும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான மெழுகுவர்த்திகள் இந்த இடத்துல கொளுத்துறதால இந்த மெழுகு எல்லாமே உருகி அப்படியே அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த ஆறு மாதிரி அப்படியே வழிஞ்சு வரதை பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து இப்போ புதுசாக வரவங்க இந்த இடத்துல போய் மெழுகுவர்த்தி கொளுத்துறதுண்டா அதிக அளவில் வெப்பமாக இருக்கிறதால ஸோ அதை வந்து சரி செய்து கொண்டிருக்கார். இங்கே பாருங்க, மண் போட்டு அதை க்ளீன் பண்ணுறாங்க. இல்லாட்டி அந்த இடம் வந்து அந்த அளவுக்கு அவ்வளோ மெழுகுவர்த்தி இந்த இடத்துல கொளுத்துவாங்க. இப்போ நாங்கள் போய் இதில் மெழுகுவர்த்தி கொளுத்துனதே கிடையாது, அப்படியே கீழே வச்சுட்டு தான் வருவோம். ஏன்னாண்டா வைக்கிறதுக்கு இடமே இருக்காது அதில். அவ்விடத்துல பார்த்தோம்னு சொன்னால் மெழுகுவர்த்தி உருகி அப்படியே ஆறு மாதிரி வந்து கொண்டிருக்காங்க பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய வேண்டுதல்களை ஒற்றையில் எழுதி மாலை மாதிரி கட்டி இங்கே கட்டி வச்சுட்டு போனால் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இதுதான் இந்த கோவிலின் விசேஷமே. இது இந்த நம்பிக்கைக்கு தான் இவ்வளோ சனம் இங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 12:30 மணி. இப்போ ஆலயத்தின் அந்தோனியார் பீடத்திட்டு நாங்கள் போகிறதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் எடுக்கும். இந்த இடத்துல சிங்கள ஆட்கள் தான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. போலிங் இவ்வளோ நேரம் நின்று 3-4 மணி நேரத்துக்கு மேலே நின்று இந்த இடத்துக்கு வந்த உடனே பெரிய சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும். போலிங் லைன் கயிறை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. போலீஸாரும் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த அந்தோனியார். அப்பாடா, நாங்கள் அந்தோனியாரை வணங்கிட்டோம். இப்போ நேரடியாக இதிலேருந்து வெளியில் போக போகிறோம். இதுக்காகத்தான் இவ்வளோ பாடுபட்டு இந்த இடத்துக்கு வந்தது. வந்த எல்லா விஷயத்தையும் நாங்கள் இன்றைக்கி காட்டிட்டோம் உங்களுக்கு. ஓகே, இதுதான் அந்த அந்தோனியார் ஆலயம். இதுலேருந்து நாங்கள் இப்போ வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் அந்த இடத்துல போய் மெழுகுவர்த்தி மற்றும் ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு நாங்கள் வெளிக்கிறது தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026 பிப்ரவரி 3ஆம் திகதி முதலாவது செவ்வாய்க்கிழமை ஆலயத்தின் சூழல் இப்படி தான் இருக்குது இன்றைக்கி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்து ஆக்கள் வழிபடுற ஒரு இடமாக இருக்குது இந்த இடம். ஆலயத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஒழுங்கைகள் இருக்குது. ஸோ சும்மா அதுக்குள்ளே போய் பார்ப்போம் ஏதாவது இருக்கா, என்னத்துக்கு இந்த ஒழுங்கைகள் இருக்குன்னு தெரியல. ஸோ அதுக்குள்ளே போய் பார்த்தா ஒன்றும் இல்லை. ஓகே, நாங்கள் திரும்பி போகலாம். ஓகே மக்களை, வழமை போல் நாங்கள் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்தின் இன்றைய நிலவரத்தை எடுத்து காட்டியிருந்தோம். ஸோ இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலேருந்து நாங்கள் நிறைய ட்ரோன் காட்சிகள் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதை நான் வந்து இந்த காணொலியில் பின்னுக்கு இணைச்சிருக்கிறேன். ஸோ அதுகளை பார்க்கலாம் நீங்கள். இந்த ஆலயம் எப்படி இருக்குது, இது இந்த இன்றைக்கு எவ்வளோ சனம் வந்திருக்குதுங்கிறத எல்லாத்தையும் நீங்கள் ட்ரோன் மூலமாக பார்க்கலாம்.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே, இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரண.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. வேண்டும் வரம் தந்திடுவாய் தேவனையே காட்டிடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய் தேவனையே காட்டிடுவாய். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே.